விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்ட மாணிக்கம் தாகூர் மூன்றாவது முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். வெற்றியை கொண்டாடும் விதமாக விருதுநகர் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் காங்கிரஸ் கட்சியினர் விருதுநகர் நகராட்சி அலுவலகத்தில் இருந்து தெப்பக்குளம் மெயின் பஜார் வழியாக தேசபந்து மைதானம் வரை ஊர்வலம் சென்றனர். செல்லும் வழியில் பட்டாசுகள் வெடித்து சாக்லேட்கள் உள்ளிட்ட இனிப்பு வகைகளை பொதுமக்களுக்கு வழங்கி கோஷமிட்டு பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்து சென்றனர். நிகழ்ச்சிக்கு நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் நாகேந்திரன் மற்றும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வெயிலமுத்து, 14வது நகரமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் மற்றும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள், மாநில செயற்குழு உறுப்பினர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள், நகர ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
எங்கள் அண்ணன் மாணிக்கம் தாகூர், எங்கள் அண்ணன் மாணிக்கம் தாகூர், எங்கள் அண்ணன் மாணிக்கம் தாகூர், எங்கள் அண்ணன் மாணிக்கம் தாகூர், அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி. மாணிக்கம் தாகூர், வெற்றி நாயகன் மாணிக்கம் தாகூர், வெற்றி நாயகன் மாணிக்கம் தாகூர்.
வழி வழி வழி. அப்படி இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. இந்த சின்ன பிள்ளைகளுக்கு கொடுங்க, இந்த பாப்பாக்களை கொடுங்க. ம். பையனுக்கு கொண்டு கொடுங்க.
மா அந்த குட்டி பையனுக்கு கொடுங்க.